அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கற்களை காணிக்கையாக பெறும் பரம்பொருள் சிவபெருமான் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சிவலிங்கத்திற்கு கற்களை காணிக்கையாக வழங்குவது ஒரு சிறப்பு வழிபாட்டு முறையாகும். சிவபெருமான் குறிப்பாக லிங்க வடிவில் கற்களை காணிக்கையாக ஏற்றுக்கொள்கிறார். மக்கள் தனது பக்தியையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்ற லிங்கத்திற்கு கற்களை காணிக்கையாக வழங்குகிறார்கள். லிங்கத்திற்கு கற்களை காணிக்கையாக வழங்குவதன் நன்மை என்னவென்றால், லிங்கத்திற்கு கற்களை காணிக்கையாக அளிப்பதன் மூலம் சிவபெருமானை மகிழ்விக்கலாம். லிங்கத்திற்கு கற்களை காணிக்கையாக அளிக்கும் போது பல மக்கள் கூடும்போது சமூக நல்லிணக்கமும் ஒற்றுமையும் வளர்கிறது. லிங்கத்திற்கு கற்களை காணிக்கையாக வழங்குவதன் மூலம் மக்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றவும் பக்தியை வெளிப்படுத்தவும் செய்கிறார்கள். புண்ணியம் நிகழ்ந்த இந்த வழிபாடாகும். லிங்கத்திற்கு கற்களை காணிக்கையாக வழங்குவது புண்ணியத்தை அளிக்கிறது. லிங்கத்தின் வடிவமும் அதன் சக்தியும் சிவபெருமானின் பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிறது. லிங்கத்தை தூய்மையான இடத்தில் வைத்து வழிபட வேண்டும். லிங்கத்திற்கு பால், தயிர், தேன், நெய், பூக்கள், பன்னீர், சாம்பிராணி போன்றவற்றை வைத்து வழிபடலாம். லிங்கத்திற்கு கற்களை காணிக்கையாக வழங்கும்போது மனதார இறைவனை வேண்டிக் கொள்ள வேண்டும். லிங்கத்திற்கு தினமும் வழிபடுவதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும். லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். வாழ்வில் வரும் தடைகள் நீக்கி முன்னேற்றத்தை அளிக்கும். பாவங்களை நீக்கி புண்ணியம் கிடைக்கும். நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும். லிங்கத்தை வழிபடுவது ஒரு ஆன்மீக வழிபாட்டு முறையாகும். இதன் மிக சிறப்பு வாய்ந்த முக்கிய வழிபாடாகவே பார்க்கப்படுகிறது. ஆலயம் என்றாலேயே அதிசயம் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. நாட்டில் பல பகுதிகளிலும் வித்தியாசமான இடத்திலும் வித்தியாசமான தோற்றத்திலும் வழிபாட்டிலும் ஆச்சரியமூட்டும் கோவில்கள் பல இருக்கின்றன. அவற்றில் ஒன்றிணைந்ததுதான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். சைவத்தின் முழு முதற் கடவுளான திகழும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் படைத்தல், அழித்தல், காத்தல், அருளல், மறைத்தல் என ஐந்து தொழில்களையும் செய்து வருகிறார். அதன் மூலம் உலக உயிர்களின் ஆணவம், மாயை, கண்மம் ஆகியவற்றை போக்கி வீடு பேறு அளிக்கிறார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த பரம்பொருள் சிவபெருமான் வித்தியாசமான தோற்றத்தில் வீற்றிருக்கும் ஆலயம் கர்நாடக மாநிலத்தில் இருக்கிறது. ஐநூறு ஆண்டு பழமை வாய்ந்த இந்த கோவில் கர்நாடக மாநிலம் மண்டியா தாலுகாவில் கோடிக்கல்லில் காடு கசப்பா என்ற பெயரிலும், மைசூரு தாலுகா வஜமங்களா கிராமத்தில் பசப்பா என்ற பெயரில் ஈசனுக்கு சிறப்புமிக்க ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இதில் கோடிக்கல்லின காடு பசப்பா கோவிலை பற்றி இங்கு காண்போம். கோடிக்கல்லின காடு பசப்பா கோவில் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இதற்கு புராண ரீதியான தல வரலாறு இருப்பதாக தகவல்கள் இல்லை. இருப்பினும் இக்கோவில் தோன்றியதாக ஒரு வரலாறு மக்களால் சொல்லப்படுகிறது. அது பற்றி என்னவென்றால், சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்பே இந்த இடத்தில் இருந்த மக்கள் விவசாயத்தை தலையாய கொண்டு தொழில் செய்து வந்தனர். மேலும் கால்நடைகளையும் வளர்த்து வந்தனர். அப்போது விவசாயம் செழிக்கவும் ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடவும் ஏரி குளம் குட்டைகள் நிரம்பவும் வேண்டி காட்டுப்பகுதியில் லிங்க வடிவில் இருந்த கல்லை பசப்பாவாக சிவன் நினைத்து பூஜனை செய்து வந்தனர். அவர்கள் வேண்டியபடியே மழை பொழிந்து ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஏரி குளம் குட்டைகள் நிரம்பின. ஆனால் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிய பசப்பாவுக்கு காணிக்கை செலுத்த விவசாயிகளிடம் ஒன்றுமில்லை. வறுமையில் வாடிய அவர்கள் தங்களுக்கு சொந்தமான விவசாய நிலங்களில் இருந்து மூன்று கற்களை எடுத்து வந்து பசப்பாவுக்கு காணிக்கையாக கொடுத்தனர். விவசாயிகள் கொடுத்த அந்த காணிக்கையை சிவபெருமான் அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டாராம். சக்தி வாய்ந்தவர் நாம் பரம சிவபெருமான். அது முதல் இக்கோவில் காடு பசப்பா கோயில் என்றும் கோடிக்கல்லு பகுதியில் அமைந்திருப்பதால் இந்த ஆலயம் கோடிக்கல்லின காடு பசப்பா கோவில் என அழைக்கப்பட்டு வருகிறது. இங்கு வீற்றிருக்கும் பரம சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்றும் பக்தர்கள் வேண்டிய காரியங்கள் அவர் நடத்தி வைப்பார் என்றும் நம்பப்படுகிறது. இந்த கோவில் பல்வேறு சிறப்பு மிக்க கோவில். சிவனுக்கு திருவுருவம் கிடையாது. கோவிலுக்கு என்று பூசாரிகளோ பூஜை முறைகளோ எதுவும் இல்லை. பக்தர்கள் நேரில் சென்று அங்கு கல் வடிவில் வீற்றிருக்கும் சிவபெருமானிடம் வேண்டிவிட்டு செல்வார்கள். தாங்கள் நினைத்தபடி பூஜை செய்வார்கள். வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் அனைவரும் காணிக்கையாக சிவபெருமானுக்கு கற்களைத்தான் கொடுத்து வருகிறார்கள். அதுவும் அவர்கள் கழுக்கு சொந்தமான நிலங்களில் உள்ள கற்களைத்தான் காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்பது ஐதீகம். இவ்வளவு பெரிய கல்லைத்தான் காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்று எந்த உத்தரவும் கிடைக்காது. பக்தர்கள் தங்களுடைய நிலங்களில் இருந்து மூன்று அல்லது ஐந்து கற்களை எடுத்து வந்து காணிக்கையாக செலுத்தலாம். அதுவும் அந்த கற்களை தாங்களாகவே சுமந்து வந்துதான் செலுத்த வேண்டும். அது மிக சிறப்பு கற்களாக இருந்தாலும் சரி, பெரிய கற்களாக இருந்தாலும் சரி, எந்த கல்லாக இருந்தாலும் சரி, அதனை சிவபெருமான் காணிக்கையாக ஏற்றுக்கொள்கிறார். இக்கோவில் ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை அன்று சிறப்பு பூஜை நடைபெறுவது வழக்கம். அப்போது பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராள மக்கள் கலந்து கொண்டு தங்களால் முடிந்த சிறிய அல்லது பெரிய அளவிலான கற்களை கொண்டு வந்து பரம்பொருள் சிவபெருமானுக்கு காணிக்கையாக செலுத்துகிறார்கள். இக்கோவில் சிவன் திருவுருவமாக கருதப்படும் லிங்க வடிவத்தை ஒத்த அந்த கல் வெள்வெட்டு வெளியில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் கோபுரங்களோ சன்னதிகளோ கிடையாது. மேலும் இங்கு கோவில் கட்டினால் அது சிவனுக்கு எதிரானது என்று கிராம மக்கள் சொல்கிறார்கள். தற்போது சிவனின் திருவுருவமாக கருதப்படும் அந்த கல்லை சுற்றிலும் சிமெண்ட் காரை போடப்பட்டு இரும்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன.
அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவில் ஆகும். மற்றபடி மேற்கூரை எதுவும் அமைக்கப்படவில்லை. மேலும் இக்கோவில் இதுவரையில் திருவிழாக்களோ தேரோட்டமும் நடத்துவது இல்லை என்று சொல்லப்படுகிறது. பக்தர்கள் மட்டும் வந்து வேண்டுவதும் பின்னர் தாங்கள் காணிக்கையாக கொண்டு வந்த கற்களை கோவில் சுற்றி போட்டுவிட்டு செல்வது மட்டுமே வாடிக்கையானது. இதனால் கோவிலை சுற்றி குவியல் குவியலாக கற்கள் கிடக்கின்றன. இந்த சிவனை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தரிசித்தால் திருமண தடை, குடும்ப தடை மற்றும் சொத்து பிரச்சனை உள்ளிட்ட சகல பிரச்சனைகளும் தீரும் என்று ஐதீகமாக இருக்கிறது. இக்கோவில் மண்டியா தாலுகா கிரகண்டூர் பேவினாஹள்ளி சாலையில் அமைந்துள்ளது. மண்டியா டவுனில் இருந்து இக்கோவிலுக்கு சென்று நேரடியாக பஸ்கள் கிடையாது. மண்டியாவிலிருந்து கிரகண்டூர் கிராமத்திற்கு சென்று அங்கிருந்து வாடகை கார், ஆட்டோ அல்லது மினி பஸ் மூலம் இந்த கோவிலுக்கு செல்லலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.